அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பெண்கள் நெற்றியில் இது மாதிரி பொட்டு வைக்காதீர்கள், காரிய தடை உண்டாகும், வீட்டில் பண வரவு தடைப்பட காரணம் ஆகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, நம்ம நல்லா தானே பூஜை பண்ணுறோம், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தாம்மா இருக்கிறோம், வீட்டில் விளக்கேற்றுறோம், கோவிலுக்கு போயிட்டு வரோம், நல்லது நான் நாங்கள் என்னென்ன நல்லது செய்கிறோம்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு தானம்மா வரோம். ஏன் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி காரிய தடைகள், ஏதாவது ஒரு விஷயம் செய்யலான்னு போகிறோம், அது தடைப்பட்டு போகுது. நாம் ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜான் ஏறுனா முழம் சறுக்குது அப்படின்ற மாதிரி நிலமை இருக்குன்னா, நீங்கள் பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள் கூட இந்த மாதிரி செய்கிறாங்களான்னு கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதற்காக வந்து நான் உங்களுக்கு எதிராக பேசுகிறேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா நானும் உங்கள் இனம்தான், பெண்கள் தான், என்னுடைய இனம்தான் நம்ம பெண்கள், பெண் பிள்ளைகள் எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொன்னால் ஓகே, இது மாதிரி செய்யணும் போல இருக்குது, சரி நம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் பொட்டு வச்சுக்கோங்க, நான் வேணான்னு சொல்லலை. அது கூட இதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பண வரவு நன்றாக இருக்கும். வீட்டில் இப்போ நம்ம பெண்கள், இப்போது நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள் அந்த மாதிரி இருந்தால் கூட அப்பாவோட காரியம் தடைப்படும். இப்போ வீட்டில் கண மனைவி எப்படி இருந்தால் கூட கணவனுடைய வ வேலை தடைப்படும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடும் இல்லைங்களா? அப்போ தடைப்பட்டால் பண வரவு நமக்கு இல்லாமல் போகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பிள்ளைங்க பொட்டு வைக்கிறது நம்ம கண்ணுக்கே தெரியறதில்ல, அவ்வளோ ஒரு குட்டி, அதை வைக்கிறது வைக்கிறீங்க, கருப்பு கலர் பொட்டு வைக்காதீங்க. கருப்பு கலர் பொட்டு எப்போ வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாத விளக்கு வர சமயத்தில் தான் கருப்பு பொட்டு வைப்பாங்க. மாதவிடாய் சமயத்தில் அந்த மூன்று நாட்கள் கருப்பு பொட்டு வைக்கணும்னா நம்மளுக்கு இந்த கெட்ட சக்தி, இந்த தீய சக்தியெல்லாம் நம்மளை அணுகாதுன்றது ஒரு ஐதீகம். அதனாலே மை பொட்டு கருப்பு பொட்டு வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறோன்னா அந்த நேரத்துலையும் கருப்பு பொட்டு வைக்கிறது உண்டு. அதனால தான் சொல்ல வரேன், இப்போ கருப்பு பொட்டு நீங்கள் வைக்கிறீங்க, ஃபேஷனாக இருக்குது, அதுதாம்மா எடுக்குது, நான் பண்ணுற ஆஃபீஸு போகிற நேரத்தில் பெரிய பொட்டாக வச்சுட்டு போனால் எல்லாரும் எங்களை கேலி பண்ணுறாங்க, என்ன அங்காளம்மா மாதிரி வந்திருக்கிறேன்லாம் சொல்கிறாங்க, காளியம்மா மாதிரி வந்துக்கிறேன்னு சொல்கிறாங்கன்றது எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் இந்த பொட்டு வைக்கிறதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ நம்ம அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது தலையில் பூ வைங்க. பூ என்பது எப்பவுமே தலையில் இருக்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? பூ வச்சுக்கோங்க, நல்ல மனமுள்ள பூ எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் சுமங்கலி பெண்களாக இருக்கட்டும், நம்ம வீட்டு பெண் குழந்தைங்களுக்காவது அந்த பூவை வச்சு விடுங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ கருப்பு பொட்டு குட்டியாக வைக்கிறீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே பொட்டு இல்லாத முகத்தில் முழிச்சோம்னா நம்மளுக்கு காரிய தடை உண்டாகும்னு ஒரு அர்த்தம் ஆகும். அதே மாதிரி கையில் வளையல் இல்லாமல் நம்ம பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது அந்த சாப்பாடு ஏர்வ கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க, பிள்ளைங்களுக்கு சத்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி கூட நம்ம கையால் வளையல் இல்லாத கையால் கொண்டு போய் தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பெரியவங்கள் வந்து முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லைன்னு எல்லாமே இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாம், இதற்காக தான் இதை சொல்லியிருக்காங்க, இதற்காக இதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரிம்மா, நான் கருப்பு பொட்டு குட்டியாக நான் வைக்கிறேன், இப்போ நான் அதுக்கு என்னம்மா பண்ணுறது, இது எனக்கு ரொம்ப எனக்கு இதுதாம்மா பிடிக்குது, எனக்கு இப்படி தான் எடுத்துக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா குங்குமம் வைக்க தவறாதீர்கள். ஒரு துளி இந்த நெத்திக்கு நீங்கள் இந்த க்ரீம்லாம் போடுவீங்க இல்லைங்களா, அந்த க்ரீம் என்பது நம்ம வீட்டில் யார் எல்லார் வீட்லேயுமே அந்த க்ரீம் என்பது இருக்கும். குட்டியாக ஒரு க்ரீமை நெத்தியில் ஒட்டி தடவி அந்த க்ரீமில் குங்குமத்தை வச்சுருங்க. அந்த குங்குமம் நீங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும், வேலை முடித்து வீட்டுக்கு வர வரைக்கும் அழியவே அழியாது, வழிஞ்சி ஊற்றாது. அந்த இதில் க்ரீமில் தொட்டு அந்த குங்குமத்தை வச்சிட்டோம்னா அப்படியே நிற்கும். அந்த அந்த மாதிரி நீங்கள் குங்குமம் வீட்டில் நீங்கள் ஒரு ட்ராப் குங்குமமாவது நீங்கள் வைங்களேன், சக்தி உங்களுக்கு துணை இருப்பாள், மகாலட்சுமி உங்களிடம் வாசம் செய்வாள். அதே மாதிரி இந்த குங்கும பொட்டு என்பது சில பேர் இந்த தொண்டைக்குழியில் வைப்பாங்க, அந்த மாதிரி வைக்காதீங்க. நெற்றியில் மட்டும், நெத்தியில் பொட்டு வைக்கலாம், வகுட்டில் குங்குமம் வச்சுக்கலாம். நம்ம கல்யாணம் திருமணம் ஆன பிள்ளைங்க நெற்றி வகுட்டில் குங்குமம் வச்சுக்கோங்க. மில் மிக மிக நல்லதே நடக்கும். நம்ம குடும்பத்துக்கு பண வரவு உண்டாகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வா வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.